ஹாய் நண்பர்களே, thamil கவிதைக்கான புதிய களம் இது உங்கள் modern poet YouTube channel. Okay, வாங்க இன்னைக்கு கவிதைக்குள்ளே போகலாம். கொரோனா காலத்து மனிதர்கள். கொரோனா காலத்து மனிதர்கள் புத்திசாலிகள். அவர்களது அரசர்கள் அவர்களுக்கு நீங்கள் முகக்கவசங்களை அணிந்து கொள்ளுங்கள் என்று உத்தரவிட்டதும் அவர்கள் முகக்கவசங்களை அணிந்து கொண்டார்கள். மீண்டும் அவர்களது அரசர் அவருக்கு நீங்கள் முகக்கவசங்களை களைந்து விடுங்கள் என்று உத்தரவிட்டதும் அவர்கள் முகக்கவசங்களை களைந்து விட்டார்கள். கொரோனா காலத்து மனிதர்கள் பயந்த சுபாவமுடையவர்கள். ஒரு நுண் கிருமியை கண்டு அவர்கள் எப்போதும் அச்சத்தோடையே விலகி நடந்தார்கள். கண்டம் விட்டு கண்டம் தாவி தாக்கும் கொடிய ஆயுதங்களின் சொந்தக்காரர்களாகவும் அவர்கள் இருந்தார்கள். ஒரு கிருமி நாலாபுறமும் அவர்களை சூழ்ந்து கொள்ள அவர்கள் முகக்கவசங்களுக்குள் ஒளிந்து கொண்டார்கள். தன் அழுகையை, தன் புன்னகையை, தன் துயரத்தை, தன் மகிழ்ச்சியை எல்லாவற்றையும் அவர்கள் இந்த முகக்கவசங்களுக்குள் புதைத்து வைத்தார்கள், பழகிக் கொண்டார்கள். இன்னும் அவர்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட முகக்கவசங்களை பாவிக்கவும் சரியான நேரத்தில் அவற்றை அலசி உலர வைக்கவும் கற்றுக்கொண்டார்கள். உள்ளாடைகள் போல முகக்கவசங்களும் ஒன்றுக்கும் மேற்பட்டவை அவர்களது கையிருப்பில் இருந்து கொண்டே இருந்தது. கொரோனா காலத்து மனிதர்கள் அப்பாவிகள். அவர்கள் முந்தைய காலத்தில் ஒருபோது நீங்கள் முகக்கவசங்களை அணியாதீர்கள் என்று தன் அரசன் கட்டளையிட அதற்கும் கட்டுப்பட்டு நடந்தார்கள். பின்பு அதே அரசர்கள் நீங்கள் கண்டிப்பாக முகக்கவசங்களை அணிந்து கொள்ளுங்கள் என்று சொல்ல அவர்கள் அதற்கும் கட்டுப்படுகிறார்கள். நிஜமாகவே கொரோனா காலத்து மனிதர்கள் அப்பாவிகளாகத்தான் இருக்கிறார்கள்.
கொரோனா காலத்து மனிதர்கள் பரிதாபத்துக்குரியவர்கள். அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்க்க முடியாதபடி தனிமைப்படுத்தி வைக்கப்பட்டனர். அவர்களுக்கு நீங்கள் முகத்தோடு முகம் வைத்து பார்க்காதீர்கள் என்று கட்டளையிடப்பட்டது. அவர்களுக்கு நீங்கள் கைகளோடு கைகளை குலுக்காதீர்கள் என்றும் கட்டளையிடப்பட்டது. அவர்களுக்கு நீங்கள் யாரையும் நம்பாதீர்கள் என்றும் கட்டளையிடப்பட்டது. அவர்களுக்கு நீங்கள் உறவுகளை தூரப்படுத்தி வைங்கள் என்றும் கட்டளையிடப்பட்டது. யாரையும் முத்தமிடாதீர்கள், யாரையும் தழுவிக்கொள்ளாதீர்கள் என்றும் கட்டளையிடப்பட்டது. கொரோனா காலத்து மனிதர்கள் அநீதி இழைக்கப்பட்டவர்கள். கொரோனா காலத்து மனிதர்கள் தண்டிக்கப்பட்டவர்கள். எல்லோரும் முகக்கவசங்கள் அணிந்திருக்கிறார்கள். எதிரில் இருப்பவர் யார் என்று அவர்களுக்கு நிச்சயமாக தெரியவில்லை. இருப்பினும் அவர்கள் தலையை அசைத்து சைக்கிணைகள் செய்கிறார்கள். சிலர் சிலரின் நடைபாவனையை வைத்தும், சிலர் சிலரின் ஆடைகளின் வண்ணங்களை வைத்தும், சிலர் சிலர் பாவிக்கின்ற வாகனங்களை வைத்தும் அவர்களை தெருவில் அடையாளம் கண்டுகொள்கிறார்கள். இவர் இன்னாருடைய இன்னார் என்று முடிவும் செய்து கொள்கிறார்கள். கொரோனா காலத்து மனிதர்கள் தண்டிக்கப்பட்டவர்கள். அவர்களுக்கு ஒருவரை ஒருவர் அடையாளம் கண்டுகொள்வதற்காக இருந்த முகங்களையே அவர்கள் மறைத்து கொண்டார்கள். கொரோனா காலத்து மனிதர்கள் கண்டிப்பாக மீண்டு வருவார்கள். எல்லா துயரங்களின் போதும் அவர்கள் யாரோ ஒருவரோடு அருகாமையில் தான் இருந்திருக்கிறார்கள். சில தூரங்களில் அவர்களை தனிமைப்படுத்திய போதும் அவர்கள் தன் அன்புக்குரியவர்களின் அருகாமையில் தான் இருந்திருக்கிறார்கள். கொரோனா காலத்து மனிதர்கள் நிச்சயமாக இதிலிருந்து மீண்டு வந்து விடுவார்கள். ஓகே நண்பர்களே, பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு நாள் இன்னொரு கவிதையோடு சந்திப்போம். நன்றி நேயர்களே.